Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு வீடியோவை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. திருவண்ணாமலையில் இன்னும் 5 மணி நேரத்துக்கு பிறகு மலை உச்சியில் மகா தீபமானது ஏற்றப்பட போகுது. மகா தீபம் ஏற்றப்படுவதற்கு முன்னாடி திருவண்ணாமலையில் நடந்த ஒரு அதிசயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனைவருக்குமே வியப்பூட்டுற வகையில் இருக்கும். கண்டிப்பாக அனைவருமே வீடியோ வந்து பாருங்கள். ஆக்சுவலி விடியற் காலையில் பரணி தீபம் ஏற்றப்பட்ட வேளையில் திருவண்ணாமலையில் இந்த அதிசயமானது அரங்கேறி இருக்கு. இந்த அதிசயத்தை தான் தற்போது வீடியோவாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. பரணி தீபம் ஏற்றப்படுறதுக்கு விடியற் காலையில் கிரிவல பாதையில் சித்தர் ஒருவர் நடந்து வந்த காட்சியானது வெளியாயிருக்கு. வெளியான இந்த காட்சியை பார்க்கும்போது கார்த்திகை தீபத்துக்கு சித்தர் வந்தது தெரிய வந்திருக்கு. ஸோ சித்தர் வந்த இந்த வீடியோவை அனைவரும் பார்த்து புண்ணியம் அடையணுங்கிறதுனால இந்த வீடியோவில் சித்தர் வந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருமே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சித்தர் வந்த காட்சியை பார்த்து கண்டிப்பாக அனைவருமே வந்து அருள் பெறுங்க. ஆக்சுவலி திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு தலம். இந்த தலத்தில் தான் நிறைய சித்தர்கள் வந்து ஒளிமயமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. மேலும் நிறைய சித்தர்கள் கிரிவல டைமில் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் உலா வராங்க. ஒரு சில நேரம்தான் சித்தர்கள் நம்ம கண்ணுக்கு தென்படுவாங்க. அந்த மாதிரி கார்த்திகை தீபத்தில் இன்று தென்பட்டிருக்கிறாங்க. கார்த்திகை தீபத்தை பார்க்கறதுக்கு சித்தர்களும் இன்று வந்திருக்கிறது இந்த வீடியோ மூலிமா நமக்கு சாட்சியாக தெரியுது. சித்தர் வந்த இந்த வீடியோவை வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் திருவண்ணாமலையில் ஏன் சித்தர்கள் அதிகம் இருக்கிறாங்க, இங்கு மட்டும் சித்தர்கள் குவிவதற்கு காரணம் என்னங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ முதல்ல சித்தர் வந்த அந்த அதிசய காட்சியை பாருங்கள். தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி சித்தர் வந்தது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மிகப்பெரிய அதிசயம்தான். இந்த அதிசயத்தை ஃபஸ்ட்டு அனைவரும் பாருங்கள். அதுக்கப்புறம் திருவண்ணாமலை சித்தர்கள் இருந்ததை பார்க்கலாம். என்ன நண்பர்களே, வீடியோ வந்து பார்த்தீங்களா? சித்தர் கிரிவல பாதையில் நடந்து வருவது அவ்வளோ அழகாக தெளிவாக தெரியுது. ஸோ இதை பார்த்த அத்தனை பேருமே ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சிவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். திருவண்ணாமலையில் மட்டும் சித்தர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நிறைந்திருப்பாங்க. இங்கு மட்டும் சித்தர்கள் குவிவதற்கு காரணம் என்னங்கிறது இது வரைக்கும் தெரியாமல் இருந்தவங்க இந்த வீடியோவில் அதற்கான காரணங்களை நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் சித்தர் வந்த அதிசய வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சித்தர் வந்த இந்த வீடியோ காட்சியை பார்த்து சிவனுடைய அருளையும் சித்தருடைய அருளையும் பெறட்டும். சரி வாங்க, இப்போ திருவண்ணாமலையில் சித்தர்கள் வருவதற்கான அந்த ரீசனை வந்து பார்க்கலாம். கைலாயத்தை விட சிறப்பு வாய்ந்த தலமாக போற்றப்படுவது இந்த திருவண்ணாமலை. சிவனையும் அவரை சுற்றி கணக்கில் அடங்காத சித்தர்களும் நிறைந்திருக்கக்கூடிய காட்சியை திருவண்ணாமலை தவிர வேறு எங்கும் காண முடியாது. அதற்கு சான்றா இந்த வீடியோவில் சித்தர் வந்ததை பார்த்தோம். இதனாலேயே ஆன்மீகத்தில் ஈடுபடுவோரை ஈர்க்கக்கூடிய தலமாக இந்த திருவண்ணாமலை இருக்குது. நினைத்த மாத்திரத்திலேயே முக்தியை தரக்கூடிய அளவிற்கு சக்தி படைத்த தலமாகவும் இன்றளவுக்கு சிறப்பாக இந்த திருவண்ணாமலை விளங்குகிறது. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அடுக்கி 108 லிங்கங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. அப்படி பார்த்தால் கிரிவலம் வரும்போது பல கோடி லிங்கங்களை வலம் வந்து தரிசித்த பலனை நாம் வந்து பெற முடியும். அதாவது ஒரு முறை கிரிவலம் வந்தாலே பெற்றுவிடலாம். அதனால தான் இங்கு கிரிவலம் வருவது ரொம்ப சிறப்பு. அதே சமயம் ஆன்மீகத்தில் அதிகம் ஈடுபடுறவங்க துறவிக, சித்தர்கள், தேவர்கள், மனிதர்கள், மகான்கள் என அனைவருமே திருவண்ணாமலை தேடி வருவதற்கு ஆன்மீக காரணமாக இந்த மாதிரி வந்து சொல்லப்படுது. மேலும் நீங்கள் நினைக்கலாம் ஆன்மீக காரணம் மட்டும்தான் இருக்குமான்ட்டு. ஆன்மீக காரணம் மட்டும் இல்லை, அறிவியல் காரணமும் இந்த மலைக்கு வந்து இருக்குது. அது என்ன அறிவியல் காரணம் நிறைந்திருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அறிவியல் காரணம் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. திருவண்ணாமலை என பெயரை சொன்னால் மட்டுமே ஆன்மீக ஈர்ப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆட்டோமேட்டிக்காக ஏற்படும். இது ஆன்மீக பூமியாக மட்டுமின்றி சித்தர்களுடைய பூமியாகவும் இருந்து வருகிறது. காரணம், இந்த மலை எப்போது தோன்றியது என யாருக்குமே இதுவரை தெரியாது. பிரபஞ்சம் தோன்றியதிலிருந்தே இந்த மலை இருப்பதாகவும் இந்த மலை ஒவ்வொரு யுகத்தில் ஒவ்வொரு விதமாக காட்சி தருவதாகவும் நிறைய புத்தகங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறப்பட்டிருக்கு. திருவண்ணாமலை மலையே சிவனாக காட்சி தருவதாக ஐதீகோ. 14 கிலோமீட்டர் சுற்றளவு தூரம் கொண்ட இந்த மலையில் ஏராளமான சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள் அமைந்திருக்கு. எத்தனையோ சிவத்தலங்கள் இருந்தாலும் திருவண்ணாமலை மட்டும் சித்தர்கள் வசிக்கக்கூடிய புண்ணிய பூமியாக இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மலையில் ஒரு மிக ஆன்மீக சக்திகள் நிறைந்திருக்கு. இதுவே காரணம் என்று சொல்லப்படுது. ஸோ இதனாலேயே இங்கே சித்தர்கள் வந்து தவம் செய்கிறாங்க, ஜீவ சமாதியும் அடையிறாங்க. திருவண்ணாமலையை தேர்வு செய்வதற்கு காரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சக்தி தான். இதற்கு ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் காரணம் இருக்குது. இதை பல சித்தர்கள் தங்கள் எழுதிய நூலில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அறிவியல் ஆய்வுகள் உண்மை என ஒப்புக்கொண்டிருக்கு. அப்படி என்ன காரணங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க.
திருவண்ணாமலையில் முதல் லிங்கமாக கருதி வணங்கப்படுவது இந்த மலை. இந்த பெரிய லிங்கத்தை சுற்றி 108 சிவலிங்கங்கள் புதைந்திருப்பதாக சொல்லப்படுது. இந்த மலைலிங்கம் மற்றும் 108 லிங்கங்களை சுற்றி தான் பக்தர்கள் கிரிவலம் நாம வரோம். இந்த லிங்கத்திலிருந்து தெய்வ அலைகள் வெளிப்பட்டு அது மலை முழுவதும் பரவி இருக்கு. இதோடு பௌர்ணமி, அமாவாசை, தமிழ் மாத பிறப்பு, பிரதோஷம், சிவராத்திரி போன்ற நாட்களில் சித்தர்கள், யோகிகள் சூட்சமாக உடலுடன் கிரிவலம் வந்து சிவனை வழிபட்டு செல்வதாக சொல்லப்படுது. அப்படி ஒரு அரிய காட்சி தான் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க. அந்த மாதிரி நடக்கும்போது அவர்களிருந்து வெளிப்படக்கூடிய தெய்வீக அலைகள் வந்து நம்மளை வந்து சேரும். கிரிவலம் வரக்கூடியவங்களுக்கும் இதை பார்க்குறவங்களுக்கும் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் நடக்கும். அதனால தான் சித்தர் வந்த அந்த காட்சியை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். சித்தர்களுக்கெல்லாம் தலைமையான சித்தராக விளங்குபவர் சிவபெருமான். சித்தன் போக்கு சிவன் போக்கு என்பார்கள். அதன் தலைவன் குடியிருக்கக்கூடிய தலத்திலே சித்தர்கள் தேடி வருவாங்க. இங்கு தவம் செய்து சக்தியை பெற வரக்கூடிய சித்தர்கள் எதுக்கு வராங்கன்னா சிவன் இங்கே இருக்கிறதுனால தான் வராங்க. இந்த மலையின் தெய்வீக ஈர்ப்பு தன்மையால் இங்கிருந்து செல்ல மனமில்லாமல் இங்கேயே பலர் ஜீவ சமாதியும் ஆகியிருக்கிறாங்க. இப்போது இங்கு ஏராளமான சித்தர்கள் இந்த மலையில தவம் செய்து வருவதாக சொல்லப்படுது. அதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பப்போ சித்தர்கள் வந்து வருவது இங்கு நடக்கிறது. அப்படி ஒரு அதிசயம்தான் இன்று விடியற் காலையில் நடந்திருக்கு. மேலும் இதை பார்த்தா எல்லாரும் புண்ணியமாகணும் அப்படிங்கிறது பயனை பெறணுங்கிறதுனால தான் சித்தர் வந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணேன். தவம் என்பதன் முதல் நிலையே தியானம் எனப்படும். மனதை அடக்கிவிட்டால் அனைத்து விதமான சித்துக்களையும் கட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம். புவியியல் அமைப்பிலேயே மனதை அடக்கக்கூடிய அதிர்வுகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரே மலை இந்த திருவண்ணாமலை. பொதுவாக நம்ம உடலை சுற்றி அமைந்திருக்கக்கூடிய அதிர்வலைகளை ஆறா என்கிறாங்க. இதனை அளவீடுகளுடைய அடிப்படையில் பீட்டா, தீட்டா என அறிவியல் உலகம் பிரிக்கிறது. நம்மளுடைய கோபம், கவலை, குழப்பம் ஆகிய உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது நமது உடல்ல இருந்து உருவாகக்கூடிய பீட்டா அதிர்வலைகள் 14 ஹெர்ட்ஸுக்கு மேல் இருக்கும். இந்த சமயத்தில் மனம் நமது கட்டுப்பாட்டில் இருக்காது. அதே சமயம் நம்ம அமைதியாகவோ நல்ல தூக்க நிலையில் இருக்கும்போது அதிர்வலைகள் 16 ஹெர்ட்ஸ்க்கு கீழ் இருக்கும். இது ஆல்ஃபா அலைகள் என்று சொல்லப்படும். நம்ம தியான நிலையில் இருக்கும்போது அதிர்வலைகளானது பீட்டா ஆல்ஃபா அலைகளுக்கு கீழ் சென்று விடுகிறது. கிட்டத்தட்ட 8 ஹெர்ட்ஸ் என்ற அளவிலான அலைகள் மட்டுமே வெளிப்படும். இந்த திட்ட அலைகள் என்று இதனை சொல்லலாம். இந்த அலைகள் இயங்கும் போது தானாகவே நமது மனதை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். சாதாரண மனிதர்கள் இந்த நிலையை அடைய பயிற்சி செய்ய வேண்டும். ஆனால் திருவண்ணாமலையில் திட்ட அதிர்வுகள் இயல்பாகவே நிறைந்திருக்கு. அதனால தான் இங்கு சித்தர்கள் தவமும் செய்கிறாங்க, ஜீவ சமாதியும் அடைகிறாங்க. தவநிலையில் உள்ள சித்தர்கள் உடல்ல இருந்து தீட்டா அதிர்வுகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறதுனால இது கிரிவலம் வரக்கூடிய பக்தர்கள் மீது பட்டு அவர்களுடைய மனமும் அமைதி நிலைக்கு வர துவங்குகிறது. ஸோ திருவண்ணாமலையில் சித்தர்கள் வருவதற்கான காரணம் இதுதாங்க.
ஸோ சித்தர்கள் வருவதற்கான காரணங்களையும் பார்த்தோம், சித்தர் வந்த அதிசய வீடியோவையும் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அத்தனை பேருக்குமே வந்து மனநிறைவாக அமைஞ்சிருக்கும். ஸோ தீபத்தன்று இந்த மாதிரி ஒரு தரிசனம் பார்த்தது, அதுவும் திருவண்ணாமலையில் நடந்த தரிசனத்தை பார்த்தது ரொம்ப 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 புண்ணியத்தை தேடி தந்திருக்கும். புண்ணியத்தை தேடி தந்ததுன்னா கண்டிப்பாக ஓம் நமச்சிவாயா போச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான வீடியோலாம் போடப்படும். ஸோ இன்னும் சற்று 5 மணி நேரத்தில் திருவண்ணாமலையில் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். அந்த தீபம் ஏற்றுனதுடைய லைவ் வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவில் அடுத்தது வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.